ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு தரமான சிக்கன் பிரியாணி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இனிமே இப்படி மட்டும்தான் செய்வீங்க. அவ்வளோ ருசி சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கூட குழையாமல் ரொம்ப பளபளன்னு அடி பிடிக்காமல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு அரிசி எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2.5 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. இப்போ இதை ஒரு ஓரம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வெங்காயம் 5 எடுத்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா 4 தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் ஒரு ஓரம் வச்சுட்டு ஏலக்காய், ஒரு பூ, கடற்பாசி, பட்டை, கிராம்பு, இலை, லவங்கம் எல்லாமே எடுத்து வச்சுருக்குங்க. இது எல்லாம் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுதுங்க. இதுவும் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ஒரு கப்பில் புதினா, ஒரு 5 டீஸ்பூன் போல் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா பெரிய கோழி 1/2 kg எடுத்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி தனியாகவும் சிக்கன் தனியாகவும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய கோழிக்கு பதிலாக சின்ன கோழி சிக்கன், அப்படி இல்லைன்னா மட்டன் கூட எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி தனியாக இருக்குது, சிக்கன் தனியாக பிரித்து வச்சுக்கிட்டேன். இது எல்லாம் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ஓரம் வச்சுட்டு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதனால ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா காஞ்சதுமே 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா காஞ்சதுமே எடுத்து வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. அதனால நீங்கள் நல்லா வதக்கி விட்டுருங்க. கரெக்டாக வெங்காயம் வதங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் போல் ஆகுங்க. அதனால நீங்கள் நடுவில் நடுவில் வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டே இருங்க. வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் கலர் மாறணுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நீங்களே பாருங்க, வெங்காயம் லைட் லைட்டாக கோல்டன் கலரில் மாறி இருக்கு. இதை திரும்பவும் வதக்கி விட்டு பின்னாடி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 2 பச்சை மிளகா கட் பண்ணியும் போட்டுக்கலாம், அப்படி இல்லை நறுக்கியும் போட்டுக்கலாங்க. நான் பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2.5 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலக்கி விடுங்க. பாருங்க, வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க.
தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வருங்க இந்த ஸ்டேஜில். ஏன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணுங்க. அப்போதாங்க பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்க புதினா ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா புதினா மட்டும் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். புதினாவும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. இப்படியே ஒரு 2 நிமிஷம் போல் கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு பின்னாடி நீங்கள் நடுவு நடுவில் கரண்டி வச்சு கலக்கி விடுங்க. ஏன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பாருங்க, நான் தயிர் ஆட் பண்ணிக்கிட்டேன். தயிர் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 டீஸ்பூன் மட்டும்தாங்க இருக்கும். தயிர் ஆட் பண்ணதுமே தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் மசாலா 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சமாக, அதே போல் மட்டன் மசாலா கொஞ்சமாக, பிரியாணி மசாலா கொஞ்சமாக, தேவையான அளவுக்கு சால்ட்டு இல்லைன்னா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு நான் 1 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கிறேங்க. நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கலக்கி விடுங்க. பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இது கூடவே நான் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் போல் மல்லித்தூள் ஆட் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம கரண்டி வச்சு வதக்கி விட்டுக்கலாங்க. கரெக்டாக 1 நிமிஷம் போல் இப்படியே விடுங்க. இப்போ பாருங்க, 1 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா சின்ன டம்ளரில் ஒரே ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். மறுபடியும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி ஊற்றுனா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வருங்க. அதுக்காக தான் நம்ம இடையில கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கோம். திரும்பவும் நம்ம கரண்டி வச்சு கலக்கி விடுங்க. நம்ம அடியில் கொஞ்சமாக லைட்டாக அடி பிடிக்குங்க. அது பயப்பட வேணாம். ஏன்னா தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சா அந்த அடி பிடிக்கிறது எல்லாமே போயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேக வச்ச சிக்கனை ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் சின்ன கோழி சிக்கனாக இருந்தால் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க, வேக வைக்க தேவையில்லை. ஒரு வேளை மட்டனாக இருந்தால் இதே மெத்தடில் செஞ்சு வேக வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சிக்கன் போட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அடி பிடிச்சிருக்கிறது எல்லாமே எடுத்து விட்டுருங்க. கரெக்டாக நம்ம ஒரே ஒரு நிமிஷம் போல் இப்படியே விட்டுடலாங்க. பாருங்க, நடுவில் நடுவில் நீங்கள் கரண்டி வச்சு வதக்கி விடுங்க. அடி பிடிச்சிருக்கிறது எல்லாமே எடுத்து விட்டுருங்க. நம்ம மறுபடியும் கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்ட பின்னாடி தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2.5 டம்ளர் அரிசிக்கு மொத்தமாக 5 டம்ளர் தண்ணிங்க. சிக்கன் வேக வச்ச தண்ணி 2 டம்ளருங்க. நார்மல் தண்ணி 3 டம்ளர், மொத்தமாக 5 தண்ணிங்க. நீங்கள் எதால அரிசி அளக்குறீங்களோ 1 டம்ளர் அரிசி எடுத்தீங்கன்னா 2 தண்ணி ஆட் பண்ணிக்கணுங்க. சிக்கனுக்குன்னு தனியான்னு சொல்லிட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. அரிசி அளவுக்கு மட்டும்தாங்க தண்ணி சேர்க்கணும். நான் 5 டம்ளர் தண்ணியும் சேர்த்தாச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம், கொதி வரட்டுங்க.
பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு கரண்டி எடுத்து நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்ட பின்னாடி அரிசி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் அரிசிங்க. கரெக்டாக 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியும் ஆட் பண்ணியாச்சுங்க. நம்ம ஒரு கரண்டி எடுத்து கலக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் கரண்டி வச்சு கலக்கி விட்ட பின்னாடி நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி உங்ககிட்ட எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கம்மியாகவும் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் அதிகமாகவும் ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி ஆட் பண்ண பின்னாடி ஒரு கரண்டி வச்சு கலக்கி விடுங்க. இப்படியே வெயிட் பண்ணுங்க, மூடி போட்டுறாதீங்க, கொதி வரட்டும். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு. ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்ட பின்னாடி நம்ம மூடி போட்டு விசில் வச்சுக்கலாங்க. சாப்பாடு எப்பவுமே கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டிங்கன்னா சாப்பாடு நல்லா பள பளன்னு இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா விசில் போட்டுட்டு கரெக்டாக 3 விசில் விட போகிறேன். நீங்கள் எத்தனை விசில் விடுங்களோ அந்த விசில் மட்டும் சாதத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணிடலாங்க. ஓப்பன் பண்ணிட்டு பாருங்க, சாப்பாடு நல்லா கம கமன்னு வாசனையும் வருங்க. ரொம்ப பள பளன்னு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் நெய் எதுவும் ஆட் பண்ணல. லைட்டாக ஒரு கரண்டி வச்சு ஓரங்களில் ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுக்கோங்க. நீங்களே பாருங்க, சாப்பாடு எந்த அளவுக்கு பள பளன்னு இருக்குன்னு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. சாப்பாடு கொஞ்சம் கூட உடையாம கொஞ்சம் கூட குழையாம அவ்வளோ பள பளன்னு பூ மாதிரி வெந்து வந்திருக்குங்க. ரொம்ப பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. ஒரு தரமான பக்காவான சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணிட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மெத்தடில் நீங்கள் மட்டன் பிரியாணியும் செஞ்சு பார்க்கலாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஒரு பாண்டிலுக்கும் மாற்றியாச்சு, நீங்களே பாருங்க. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்காச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆனியன் பச்சடியும் சிக்கன் தண்ணி குருமா குழம்பு வச்சுருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.